ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta இரண்டாம் அத்தியாயம், ஸ்லோகம் 34. பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அபூர்வமான ஒருவர் அசையும் மற்றும் அசையா வெளிப்பாடுகள் அனைத்தின் சாராம்சமாக விளங்குகிறார். நீர்க்குமிழி கடலில் தோன்றி எப்படி அதிலேயே அடங்கி விடுகிறதோ அதே போல பிரம்மத்தினுள் அனைத்து வெளிப்பாடுகளும் நிலைத்து நின்று பின்னர் அதனுள்ளேயே கரைந்து விடுகிறது. நுரையையும் நீர்க்குமிழியையும் கடலை விட்டு பிரிக்க முடியாது. அதே போல் கடலினுள் தோன்றியிருக்கும் பல வகையான படைப்புகளையும் பிரம்மம் தன்னை பல்வேறு விதமாக வெளிப்படுத்திக் கொண்டுள்ளதையும் ஒப்பிடலாம். நாம் உண்மையில் தோன்றியுள்ளபடி மட்டுமில்லை, நாம் தான் அனைத்து தோற்றங்களுக்கும் உயிரளித்து நிலை பெறச் செய்து பின் இறுதியில் நம்முள் அழிக்கவும் செய்கிறோம். இரண்டாம் அத்தியாயம், ஸ்லோகம் 35. பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள ஒருவருக்கு எந்த ஞானமோ அல்லது அறியாமையோ கிடையாது. சூட்சம சக்தியை உடலுக்குள் உண்டு செய்வதற்கான மூச்சு பயிற்சிகள், குறிப்பிட்ட பார்வை, உடல் ஆசனங்கள் போன்றவைகள் இல்லை. எல்லையற்ற உருவமற்ற ஒன்றை வரையறுக்கப்பட்ட வழிகள் மூலம் அனுமானம் செய்ய முடியாது. அம்மாதிரியான வழிகள் நம் வரையறுக்கப்பட்ட வட்டத்திற்கு உள்ளான பலன்களையே அளிக்கும். பிரம்மமே நினைத்தால் அல்லது விரும்பினால் மட்டுமே நமக்கு அதற்கான ஆன்மீக பயிற்சிகள் துவங்கும். இதை அப்பழுக்கற்ற எல்லையற்ற பிரம்மத்துடன் வேறில்லாத ஒரு அவதூதரால் நிறைவேற்றி வைக்க முடியும். இரண்டாம் அத்தியாயம், ஸ்லோகம் 36. அபூர்வமான ஒருவரே பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்படுவர். பிரம்மத்திற்கு பன்முகத்தன்மையோ ஒருமத்தன்மையோ இரண்டும் கலந்ததான தன்மையோ கிடையாது. அது நுணுக்கமானதோ பெரியதானதோ காலியானதோ அல்லது முழுமையானதோ கிடையாது. துவைத ஞானத்தினால் வெளிப்படும் குணங்கள் இல்லாததால் பிரம்மத்தை உண்மையில் தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் முடியாது. பிரம்மம் துவைத வழிக்குள் தன்னை உணர்ந்து கொள்ளும் போது அது எந்த விதமான வஸ்துவின் குணங்களையும் தாங்கி இருப்பதில்லை. பிரம்மம் இந்த குறிப்பிட்ட பரிமாணத்திற்குள் அதற்கு தொடர்பான நாடகத்தில் உள்ள உயிரினங்கள் அனைத்துமாக தன்னை பல தோற்றங்களில் வெளிப்படுத்திக் கொண்டு துவைத அனுபவத்தை ஏற்படுத்தும்.
இந்த பரிமாணத்தில் இருக்கும்போது துவைதம், அத்வைதம், வெறுமை, முழுமைத்தன்மை, பெரியது, சிறியது போன்றவற்றிற்கு அர்த்தம் இருப்பது போல் தோன்றும். ஆனால் இவை அனைத்தும் துவைத பார்வை நமக்கு இருக்கும் வரை மட்டுமே அர்த்தமளிப்பதாக இருக்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.